அனுபவம் தேவையில்லை. மூணு புள்ளி ஐந்து லட்சம் வரை சம்பளம் தரும் விப்ரோ ஐடி நிறுவனம். ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி கடைசி நாள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இன்ஜினியரிங் படிப்பை முடித்தவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். முன்னணி ஐடி நிறுவனங்களில் ஒன்றான விப்ரோ டெக்னாலஜிஸ் இந்த நிறுவனத்தில் இருந்து புதிய வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தற்போதைய அறிவிப்பின்படி விப்ரோ நிறுவனத்தில் எலைட் பிரிவில் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் வேலைக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த பணிக்கு பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் படிப்பை கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மற்றும் சர்க்கியூட்டல் பிரிவுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் முடித்திருக்க வேண்டும். இன்ஜினியரிங் பொறுத்தவரை அறுபது சதவீதம் அல்லது சிஜிபிஏ ஆறு என்ற அளவு அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். விண்ணப்பம் செய்வோருக்கு அரியர் இருக்கக்கூடாது. இதுவரை விண்ணப்பதாரர்கள் பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் டூவில் அறுபது சதவீதம் அல்லது அதற்கு அதிக மதிப்பெண்ணுடன் படிப்பை முடித்திருக்க வேண்டும். பள்ளிக்கு செல்லாமல் ஓப்பன் ஸ்கூல் அல்லது டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் என்பது பத்து மற்றும் பிளஸ் டூவுக்கு மட்டுமே பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்து மற்றும் பிளஸ் டூ படிப்பை இடைவெளி விட்டு படித்திருக்கலாம். அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள் வரை இடைவெளி இருக்கலாம். ஆனால் கல்லூரி படிப்பில் இடைவெளி இருக்கக்கூடாது. அதோடு பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு ஆண்டுக்கு மூணு புள்ளி ஐந்து லட்சம் சம்பளமாக கிடைக்கும். இதன்படி பார்த்தால் மாதம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய் சம்பளமாக கிடைக்கும். ஆனால் இந்த பணிக்கு பன்னெண்டு மாத சர்வீஸ் அக்ரிமெண்ட் என்பது உள்ளது. இதனை மீறி பன்னெண்டு மாதத்துக்குள் பணியில் இருந்து விலகினால் விப்ரோவிற்கு எழுபத்தையாயிரம் நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். தற்போதைய ப்ராஜெக்ட் இன்ஜினியர் பணிக்கு மூணு பிரிவுகளில் இன்டர்வியூ என்பது நடக்கும். முதல் ரவுண்டில் online assignment, aptitude test, written communication test, online programming test இருக்கும். இதில் கோடிங் டெஸ்டில் விண்ணப்பதாரர்கள் Java, C, C plus plus அல்லது பைத்தான் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். இரண்டாவது ரவுண்ட் என்பது பிஸ்னஸ் டிஸ்கஷன், மூன்றாவது ரவுண்ட் என்பது ஹெச்ஆர் டிஸ்கஷன் என்ற முறையில் இருக்கும். இந்த பணிக்கு ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள் விண்ணப்பம் செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர்கள் கடந்த மூணு மாதத்தில் விப்ரோவில் எந்த இன்டர்வியூவும் அட்டன் செய்திருக்க கூடாது. அப்படி அட்டன் செய்யாதவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்யலாம். இது ஒரு பேன் இந்தியா வேலையாகும். இதனால் பணிக்கு தேர்வாகும் நபர்கள் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் நியமனம் செய்யப்படலாம். விருப்பமுள்ளவர்கள் விப்ரோவின் அஃபீஷியல் வெப்சைட்டிற்கு சென்று விண்ணப்பிக்கலாம். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.